Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் ஆகம அறிஞர் ஐயா கிருபானந்த வாரியாரினுடைய மருமகன் Sathyavel Muruganar அவர்களுடன் தான் ஆகமம், வேதம், கடவுள், தமிழர் மெய்யியல் குறித்த ஒரு உரையாடலை நிகழ்த்த இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, கடவுள் நம்பிக்கை, கோவில் வழிபாடு, சிலை வழிபாடு, விமானம், இந்த ஆகமங்கள், கோவில்ல எதுவரை போகலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து ஒரு நீண்ட உரையாடலை தமிழ் சமூகம் நிகழ்த்தி கொண்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா கடவுள் மறுப்பாளர்கள் இந்த உரிமைக்காக தொடர்ந்து போராடுறாங்க. கடவுள் மறுப்பாளர்கள், தமிழ்நாட்டில் உள்ள பெரியாரிய இடதுசாரி சிந்தனையாளர்கள், எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் தமிழனுக்கான வழிபாட்டு உரிமை இந்த சமூகத்துல மறுக்கப்படுகிறது, சனாதனம் என்ற பெயரால், வேதம் என்ற பெயரால், ஆகம என்ற பெயரால். இப்ப சமீபத்தில் ஐயா தமிழ் சமூகம் நன்கு அறிந்த இளையராஜா அவர்கள், அவருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில்ல ஐயா அர்த்த மண்டபம் வரையும் கூட நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதியிலே நிறுத்தப்படுகிறார். அவர் அதை பெரிதா எடுத்துக்கொள்ளுங்கிறது வேற விஷயம். ஆனால் இந்த இடத்துல புரியல, நம்ம தமிழ் மண், நம்ம தமிழ் மன்னர்கள் கட்டிய கோயில், தமிழர்கள் கட்டிய கோயில், தமிழர்களுடைய கடவுள். ஆனால் அங்கு ஒரு தமிழன் இதோட கேட்டு போட்டு நிப்பாட்டப்படுறாங்க. இது எந்த ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த ஆகமங்கள் தமிழர்கள் எழுதியதா, ஆரியர்கள் எழுதியதா?
பொதுவான ஆகமம் என்கின்ற அந்த சொல்லுக்கு பொருள், அந்த ஆகமம் என்பது இருபால் சமயங்களுக்கும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. ஒன்று சைவம், இன்னொன்று வைணவம். சைவ ஆகமங்கள் வேறு, வைணவ ஆகமங்கள் வேறு. இப்பொழுது நீங்கள் இது பற்றிய நம்முடைய பார்வையை இளையராஜாவை பற்றிய தொடர்பான அந்த கேள்வியினாலே வைணவத்துக்கு மட்டும் என்று இப்போ குறுக்கலாக குறிக்கப்பட்டிருக்கிறது இப்போ உங்களுடைய பேச்சின் மூலமாக. நான் அதனால் அதை மட்டும் சொல்லிட்டு பொதுவாக ஆகமம்னா என்னன்னு பற்றி பொதுவாகவே பேசலாம். இப்போ இந்த பிரச்சனை வந்தது காரணமாக எல்லோருடைய கவனமும் அதன்பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்றதுனால இப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறோம். இப்போ அவர் வந்து இளையராஜா அவர்கள் இசையில மிகப்பெரிய வல்லவர் என்பது உலகம் அறிந்த ஒன்று. அவர் அந்த இசையை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதாக இந்த மார்கழி மாதத்திலே திருப்பாவை என்பது வெகுவாக எல்லாராலும் போற்றி பாராட்டை பின்பற்றப்படுவது, பாராயணம் செய்யப்படுவது. ஆகவே அதற்காக அவர் ஒரு ஒலிப்பேழையை ஆயத்தம் செய்து அதை வெளியிடும் முகமாக அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சென்று ஆண்டாள் கோயிலிலே அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அவர் அந்த கோயிலை சுற்றி பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணுறது என்று அவங்க பாஷையில் கண்டருள் செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கே போயிருக்கிறார். அவரை அழைத்து மேளதாளத்தோடு எல்லா சிறப்புகளையும் செய்து அவரை அழைத்து கொண்டே வருகிறார்கள். வந்து அந்த கருவறைக்கு நெருங்கும் போது அதுவரையிலே அந்த கூட்டம் மேளம் தாளம் எல்லாம் ரொம்ப ஆரவாரமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த கருவறைக்கு பக்கத்திலே முன்னாலே அர்த்த மண்டபத்துக்கு முன்னாலே உள்ளே நுழைவு, அந்த நுழைவுன்னு பக்கத்திலே வந்து நின்ன போது திடீரென்று அதனுடைய கலர் அண்ட் கேரக்டர் மாறுது. அது வரைக்கும் இருந்த நிலைமை வேற. அதுக்கப்புறம் நல்லா பேசுறாங்க.
இப்ப வரையும் நல்லா பேசிட்டு இருந்தியே.
அந்த அந்த நிலையில வந்து என்ன பண்றாங்கன்னா, இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிற அந்த கோயிலுக்குரிய ஜீயர் சுவாமிகள் கூட அவருக்கு அது ஒன்றும் தெரியாம தான் பேசிட்டு வர்றாரு. அவர்கிட்ட என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கே தெரியாது. அழைச்சி போய் உள்ள போலான்ற மாதிரி தான் அவர் வந்து கொண்டு இருக்கிறார். திடீரென்று என்ன பண்ணா உள்ள இருந்து அந்த அர்ச்சகர் பட்டர், இங்க வைணவத்துல பட்டர் சொல்லுவாங்க, அந்த பட்டர் வந்து இவர் காதை கடிக்கிறார். இதுக்கு முன்னால நீங்க இவர் உள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு
ம் ம் யார்ட்ட அந்த ஜிஆர்ட்ட சொல்றாரு லைட்டா, அவரை அப்படியே நிப்பாட்டு, அதான் நிப்பாட்டு அப்படிங்கிறாரு.
ஜியர்கிட்ட சொல்றாரு. ஆமா, அந்த காணொலியில பார்த்தாலே தெரியும் நிப்பாட்டுக்குன்னு அவர்கிட்ட பேசுறேன். உடனே என்ன பண்றாருன்னா, அவருக்கு என்னடா இவரை இவ்வளவு தூரம் மரியாதையாக ஆயிடுச்சு, திடீர்னு உள்ள காலை வைக்காதீங்கன்னு சொன்னா அது ஒரு மாதிரி ஒரு பிக்வன் சுச்சுவேஷன், ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுமேன்னு அவரே அது எப்படி சொல்றதுன்னு தெரியாம அப்படி முழிக்கிறார். அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறார். அதெல்லாம் கூட காணொலியில் பார்த்துருப்பீங்க. அந்த காணொலி முழுக்க அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாருன்னா நமக்கு தெரியல. ஆனாலும் ஏதோ ரொம்ப முயன்று ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்கார். இவரும் என்ன பண்றாருன்னா, அவருடைய முகத்திலேயே ஒரு வாட்டம் தெரியுது. திடீர்னு உள்ள வராதீங்கன்னு சொன்ன யாருக்குமே ரொம்ப மேலதாளத்தோடு ஆச்சு, இதுக்கு மேல காலை வைக்காதுன்னா எப்படி என்னவா இருக்கும் அது?
இப்ப அர்த்த மண்டபத்துக்குள்ள போயிட்டாரா அவரு?
போகல, அத்தை மண்டபத்துக்கு போறதுக்கு முன்னால்தான்
அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே அவர் உள்ள விடப்படல.
உள்ள விடலை.
இல்ல, அர்த்த மண்டபம் என்பது என்னது? அது அதுக்கு ஏதோ இப்ப இந்து சமய அறநிலைத்துறை கூட அதுக்கு ஏதோ விளக்கம் கொடுத்துருக்கு. அது மூலவர்கள் உற்சவர்கள் சிலை எழுந்து அருளி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வேற யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏதோ
அதெல்லாம் இவங்க வந்து இப்ப கற்பிதமா சொல்லுவது. அது இன்னும் சொல்ல போனா இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் ஆகமத்துக்கும் தொடர்பே கிடையாது. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இன்னும் சொல்ல போனா
அவங்க ஜிஆர் சொல்றதான் செய்வாங்களா?
உள்துறையில என்ன சொல்றாங்களோ அதுதான் அவர் செய்யதான். ஏன்னா அதுதான் நம்முடைய சட்டத்தினுடைய அடிப்படை என்னன்னா, நீ போய் அது உள்ள தலையிடாதே என்பதுதான் சட்டமே. இந்து அறநிலையத்துறை சட்டமே எப்படி உருவாகுதுன்னா, நீ நிர்வாகத்தை மட்டும்தான் பார்க்க வேண்டும். உள்துறையில அவன் என்ன பண்றானோ அது அவனுடைய வேலை,
அப்ப அரசு நினைச்சாலும் இதை தடுக்க முடியாது.
அதுக்குள்ள அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல, இப்ப இளையராஜாவை இங்க நில்லு அப்படி என்று சொன்ன ஜியர் மீது நடவடிக்கை கூட அரசால் எடுக்க முடியாது,
இவங்களால எடுக்க முடியும். இப்போதைக்கு இருக்கிற சட்டப்படி அவங்க வந்து என்ன பண்ணா அவனால நடவடிக்கை எடுக்கலாம்.
எடுக்க முடியாது.
ஆனா அந்த சட்டத்தை எடுக்கணும்னா உடனே அவன் கோர்ட்டுக்கு போய் அதை நிறுவி அப்புறம் தான் வரணும்.
இல்ல, இப்ப அவர்கள் வந்து இந்த மாதிரி நேரத்துல அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஆர்டிகல் 25, செக்ஷன் 25 மத உரிமை, இது எங்களுக்கான மத உரிமை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
இல்ல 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 ஆர்டிகல் 25 இல்ல, ஒரு சின்ன திருத்தம். ஆர்டிகல் 26 25 பொதுவான ரிஃபார்ம்ஸ், 26 இந்த மாதிரி அவங்கவுங்கெல்லாம் எனக்கு உரிமை உடையது என்று சொல்லுகிற இந்த பிரைவேட் இது ஏஜென்சிக்கு உரியது 26, அதுக்குள்ள அவங்களுக்கு தான் உரிமை இருக்கிறதெல்லாம் இது வந்து மிக தவறாக பயன்படுத்தப்படுகிற இரண்டு பிரிவுகள் அந்த அரசியல் சாசனத்தில் மிக தவறாக பயன்படுத்தப்படுவை.
26.
அதை நான் முழுமையாக எதிர்த்து பல வழக்குகளில் நான் வென்று வந்திருக்கிறேன். அது வந்து 26 என்பது தான் இவங்க சொல்லணும் இப்போதைக்கு. அது அவங்க சொன்னாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இதில் வந்து என்ன மிக முக்கியமானது என்னன்னா, இந்த நிலையில இந்த இதுக்குள்ளே போகக்கூடாது என்று சொல்லுவதற்கு இது வந்து இதுதான் எங்களுடைய மரபுன்னு அவங்க எழுதி கொடுத்தது இவர் எழுதுறாரு. அவரால் தான் சொல்ல முடியும். ஜாயிண்ட் கமிஷனர் அவர் இது சொன்னாரேன்றதுக்காக அவர் மேல நம்ம எதுவும் பாய முடியாது. என்ன காரணம்னா, நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், அதுக்குள்ளே போகலாமா வேணாமான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எங்க கஸ்டம்ஸ், எங்க மரபு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆனால் கஸ்டம்ஸ் அண்ட் மரபு என்பதை நாங்கள் காப்பாற்ற வேண்டியது தான் இந்த HRNCயுடைய இது. ஏன்னா அதில் நான் தலையிடக்கூடாது என்பதை சட்டமே சொல்லுது. ஆகவே அந்த அந்த நிலையில அவங்க சொல்றதை எடுத்து இவங்களுக்கு எழுதி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி கஸ்டம்ஸ் அண்ட் மரபு ஹரி இந்த இடத்துல ட்ரெடிஷன் இன்னொரு வார்த்தையில சொல்லிப்பான். இதை போல ஒரு பெரிய பூச்சாண்டி எதுவுமே இல்லை. இந்த ஆமாம் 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 கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ்னு சொல்லி ஒரு இது, இந்த தொடர் சொற்றொடர் வந்து நீண்ட நெடுங்காலமாக எப்பொழுது இந்த 1929லேருந்து ஆரம்பித்த இந்த ப்ராசஸ் அந்த அதாவது சுதந்திரம் கிடைத்த பிறகு நம்முடைய அரசியல் சாசனம் உருவாக்கின பிறகு வந்தது 1959 தான் இது சிறப்பாக வருது.
மரபு பாரம்பரியம்ங்கிற பேர்ல
முதல் இது சட்டம், அடிப்படை சட்டம் 1959 தான். அதுவும் முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு தான் வந்தது. அந்த 1959 வந்து அந்த சட்டத்தில் முதல்ல அவங்க வந்து அடிக்கடி பேசுவது என்ன, கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ் பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜை அந்த 26 வச்சு இவங்க ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. என்ன காரணம் என்று சொன்னால், 1929 உருவாக்குனாங்களே இவங்க நீதி கட்சி இருந்த போதே அவங்க ஆரம்பித்த போதே அவங்க என்ன பண்ணனா, ஏன் ஆரம்பிச்சாங்கன்னா இந்த கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ் தான் அவனை வந்து விரட்டிச்சு வெளியே. அவன் தான் பணம் கொடுக்குறான். பெரிய பெரிய மிட்டாதார் மிராசார்லாம் இருந்த காலம் அந்த காலத்துல. அவங்க இருந்து கோயிலை கட்டுறான், கோயில் இருந்து மயிலாப்பூர் கோயிலை கட்டிட்டு அவனால உள்ள போக முடியல.
இப்ப தியாகராயர் போன்ற மிகப்பெரிய தலைவர்களே ஆச்சரியமா பாக்குறாங்களே.
ஆச்சு, என்னடா இது, நான் தான் பணம் கொடுத்தேன், என்ன உள்ள வர விட மாட்டேன்தான்னா அவங்க அஃபெக்டட், ஃபர்ஸ்ட் அஃபெக்டட் அவங்க தான். அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ் முதல்ல தூக்கணுன்றதுக்காக அவங்க வந்து அப்போ ஒரு இது போட்டாங்க. அதை வந்து பின்னால இவங்க எடுத்துட்டாங்க. நான் சொன்ன ரொம்ப நீளமா போகுமேன்னு பார்க்குறேன், சொன்னதுதான் நான் அதையும் சொல்றேன். கஸ்டம்ஸ் என்று வந்து எது கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ் அப்படின்றத கஸ்டம்ஸ் அப்படின்னு இது விளக்கி 5 பாயிண்ட் கொடுத்தார். இதெல்லாம் இந்த தான் கஸ்டம்ஸ் நான் ஒத்துக்க முடியும். ஏன்னா இதை வச்சு தான் நான் வந்து தமிழ் இது திருவாசகத்தை சிற்றம்பலம் மேடையில் பாடலாம் என்பதற்கு நான் எழுதி கொடுத்து அது அதற்காக தீர்ப்பை வரவழைத்தவன் நான் தான். இது இதை இந்த பாயிண்ட்டை சொன்ன பிறகு தான் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க கஸ்டம்ஸ்னா 5 பாயிண்ட் இருக்கு. என்னன்னா அது ரொம்ப நாள் முன்னால இருந்து இருக்கணும், எப்போ வந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எப்போ ஆரம்பிக்கணும்,
அப்படிப்பட்ட மரபா இருக்கணும்.
மரபா இருக்கணும். அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா அது வந்து அந்த சூப்பர்ஸ்டிஷனுக்கெல்லாம் இடம் கொடுக்கறது கூடாது, மூட நம்பிக்கைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அது இடைமறித்தல் இல்லாம தொடர்ந்து வந்திருக்கணும். இப்போ ரொம்ப நாள் முன்னாடி ஆரம்பிச்சிருந்தா நடுவில் விட்டுருந்தான்னா மறுபடியும் அப்போ தேவையில்லைன்னு ஆயிட்டேன், இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ அதை எடுத்து அது வந்து அதெல்லாம் இல்லை. நான் அப்போ அதில் சொன்னது என்னன்னா, இது தொன்மையானதே கிடையாது. திருவாசகம் இந்த 12 திருமுறை வந்து 10ஆம் நூற்றாண்டில் தான் வருது, இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. ஆனால் அது தொன்மைன்னு இந்த பூச்சாண்டிலாம் காட்டாதீங்க, இது தொன்மையே இல்லை. தேவாரம் பாடுறதுன்னா திருமுறை பாடுறதுன்னா 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த இதுவே பாட முடியும். திருவாசகத்தை பாடணும்னாலும் இது பண்ணா அப்போ அது நம்பியாண்டார் நம்பி வந்து ஆரம்பிச்சு தான் இது பண்ணாங்க. 9ஆம் நூற்றாண்டு மேலே வந்து ஆகவே கிடையாதுன்னு சொன்னோன்னா அதில் அவங்க பதில் சொல்ல முடியாம தான் ஒத்துக்கிட்டாங்க. வேற வழி இல்லாமல் வந்து மறுபடியும் மேலே ஏறி பாடலாம் என்ற ஒரு தீர்ப்பை வாங்கினோம். அப்போ கஸ்டம்ஸ்னா என்ன பண்ணணும்னா முதல்ல இதுல என்ன ஆச்சுன்னா மிக பழமையான ஒரு கஸ்டம்ஸா இருக்கலாம், மரபாக இருக்கலாம், வழக்கமாக இருக்கலாம், மரபு வேற வழக்கம் வேற, வழக்கமாக இருக்கலாம். ஆனாலும் அந்த வழக்கமானது மூட நம்பிக்கை பரப்புவதாக இருந்தால் அது கூடாது என்று அரசியல் சட்டத்தை போட்டான். அது இருக்கக்கூடாதுன்றது அவங்க சொல்லிட்டாங்க. சூப்பர்ஸ்டிஷன் அவங்க இதுல அத்தனை சூப்பர்ஸ்டிஷன் தான். இவன் புராணமே அத்தனை சூப்பர்ஸ்டிஷன் தானே. ஸோ அப்போ அதுல அந்த இது அடிபட்டு போகும்.
இப்படி சொன்னீங்கன்னா எங்க கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக பேசுறீங்கன்றுவாங்க அவங்க.
சூப்பர்ஸ்டிஷன் வேற, கடவுள் நம்பிக்கைன்றது வேறங்க.
ஆனா அவங்க அப்படிதான் இன்டர்பிரேஷன் பண்ணுவாங்க.
அது இன்டர்பிரேட் பண்ணா அது செல்லுபடி ஆகணும் இல்ல, நீங்க அதை நிறுவனம் இல்ல. கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, அதுல யாருமே கையை வைக்க முடியாது. கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்வது கூட ஒரு நம்பிக்கை தான். எந்த நம்பிக்கையிலும் நீங்க அது பேர் என்ன ஃபெய்த். அதனால தான் அழகா அந்த வார்த்தையை சட்டத்துல கடவுள் நம்பிக்கையில எல்லாம் நான் பிலீவர் அப்படிலாம் போடல, ஃபெய்த்.
It is faith express towards something. It is somewhere actually it will be God and some it will be something else in some other point. அந்த மாதிரி இதோ இப்போ அவன் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான், அவனை போய் நீ ஏன்டா நீ நம்பர்லாம் கேட்க முடியாது.
இல்ல, இப்ப நீங்க இவ்வளவு அழகா நம்ம சட்டத்துல மூட நம்பிக்கை சார்ந்ததா இருக்கக்கூடாது, இடையில விட்டிருக்க கூடாது, எப்ப தோன்றியது என்றே தெரிஞ்சிருக்க கூடாது.
இருக்கக்கூடாது. சரி, அப்படி ஃப்ரம் டைம் இம்மெமோரியல் அப்படிலாம் போட்டிருப்பான்.
இப்படி இருந்தாதான் மரபு பழக்க வழக்கம் நீ சொல்றீங்க. இல்ல, இப்படி இவங்க வந்தாலே இந்த சிஸ்டம் எல்லாம் ஆனா கஸ்டம்ஸ் அண்ட் மரபை சொல்லிதான் இப்போ வரையும் இதை நியாயப்படுத்துறாங்க.
அடிபடணுமே எடுத்தாங்க சார். நான் சொல்றேன் கேளுங்க, நான் நிறைய கதை சொன்னேன், நான் தனியாக புத்தகம் தான் எழுதணும். அதுக்கு அவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு. அரசியல் ரீதியாக தவறாக இருக்காங்க. யார் யாரெல்லாம் இதை எதிர்க்க வேண்டுமோ அவங்களே இதை பற்றி புரிதல் இல்லாமல் அதுக்கு அடிபணிந்து போயிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய சோக கதை, அதெல்லாம் விட்டுருவோம். நான் ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறதுக்காக, காமிக ஆகமத்தில் என்ன போட்டிருக்குன்னா, ஒரு அந்த குருக்கள் இருக்காருல்ல, மாசத்துல தொடர்ந்து 17 நாள் பல் தேய்க்கக்கூடாதுன்னு இருக்கு
எந்த ஆகமம்? வைணவ ஆகமத்திலையா?
சைவ ஆகமத்துல.
சைவ ஆகமத்துல 17 நாள்.
17 நாள், 17 திதிகள்னு சொல்லுவான், நாள் அது 17 நாள் தொடர்ந்து பல்லே தேய்க்க.
சரி,
அவன் பின்னால் எவனா போக முடியுமா? சாமி எப்படி பொறுத்துப்பாரு? இவன் வந்து மந்திரன்னு சொன்னான், அது அவன் 17 நாள் நீ பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. நான் இதெல்லாம் எடுத்து காட்டினேன். முதல் முதல்ல அந்த நீயா நானால கூட அந்த அனைத்து அட்சராலம் ஒரு இது ஆரம்பிச்ச போது அப்போ கூட எடுத்து காட்டினேன். அவங்க எல்லாம் ஆமாங்க இருக்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, அது இந்த மாதிரி இருந்ததுன்னா பல்லே வளர்க்காதுன்னு சொல்றது வந்து எப்படி? அப்ப இப்ப நீங்க எல்லாம் பல்ல வளர்க்குறீங்களா இல்லையான்னு டெய்லி வளர்க்குறோம். அப்ப ஆகம மீறல் இது இல்ல. அப்ப நீ பல்ல வளர்க்குறது ஆகம மீறலாம். இப்படி எழுதி வச்சது ஆகமத்தை எப்படி நீ வந்து அடிப்படையாக கொள்ள முடியும்? எதற்கும் வாழ்க்கைக்கே ஒரு உதவாது, கடவுள் நம்பிக்கைக்கே இன்னும் அது உதவி உதவாது. எப்படியா இது போய் ஆகமத்தில் இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? அப்ப ஆகமத்துல நிறைய இடைச்சல்கள் இருக்கின்றன இல்லையா? இந்த சேஷம்மாள் கேஸ்ல வந்து the authority of the 71 authority of the Agama is அப்ஹெல்டுன்னு போட்டிருந்தான்.
71 Seshammal case.
அதனால என்னன்னா, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? சட்டம் இருக்குமானால் அந்த சட்டத்திலேயே கூட என்ன பண்ணணும்னா, ஆகமம் வந்து என்ன சொல்லுதோ அதுதான் நிற்கும்னா அது என்ன? அதுக்கு எதுக்கு சட்டம் போடுற நீ? சட்டத்தை போட்டுட்டு அது அப்ப இது சட்டமா அது சட்டமா?
அந்த சட்டத்துக்குள்ள ஆகமம் வந்துகிட்டோம் அப்படின்னா அது என்னது? அப்ப ஆகமத்துக்கான புனிதம், வலிமை, உயர்வு எல்லாம் போயிருதே.
அப்ப ஆமா, இப்ப அந்த ஆகமத்தை தப்பு தப்பா இருந்தா அது எப்படி இந்த சட்டம் வந்து ஏத்துக்க முடியும்? இதை உடச்சி எரிஞ்சது 2002 தான் உடச்சி எரிஞ்சாங்க. டி ராஜான்னு சொல்லிட்டு இது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், அவர் தான் அந்த திருவான்றம் தேவஸ்தம் ஒரு தலித்தை அவன் வந்து இதெல்லாம் படிச்சிருக்கான். இந்த வடமொழியில் இருக்கிற மந்திரங்களும் அதெல்லாம் பயிற்சி பெற்று அங்கே ஒரு ட்ரைனிங் கிளாஸ் கொடுக்குறாங்க. அதில் படித்து வெளியே வந்த உடனே நம்ம இந்த திருவான்றம் தேவஸ்வம் போர்டில் இருக்கிற கோயில்களில் அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அவனை பண்ணாதன்னு சொல்லிட்டு இவங்க பிராமணர்கள் எதிர்த்து போட்டாங்க. அந்த கேஸ் அங்கே வரும்போது அதில் எடுத்து சொன்னார், நீ இதெல்லாம் கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ் எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இதுல வந்து என்ன, பிறப்பின் அடிப்படையில் ஏதாவது டிஸ்கிரிமினேஷன் இருந்ததுன்னா அது அரசியல் சாசனம் ஒத்துக்காது. பிறப்பின் அடிப்படையில் ஏதோ டிஸ்கிரிமினேட் பண்ற நீ அந்த மாதிரி ஒரு வேற்றுமை காட்டினான்னா அது ஒத்துமை. அது பிறப்பினாலும் என்னென்ன வரிசையா இப்போ சட்ட பிரிவுலாம் இருக்கும். 14 ஒன்று இருக்கும், 19 ஒன்று இருக்கும், அப்படி வரிசையாக இருக்கும். ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொன்றும் அடிபடுன்னு வச்சுக்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இது வந்து உனக்கு அது செல்லாது, அது எதுவா இருந்தாலும் செல்லாது, ஆகமமே சொல்லுதுன்னாலும் அது செல்லாது என்று ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. இவங்க போய் மறுபடியும் என்ன இன்னொரு கேஸ்ல வந்து சொன்னாங்க, அது வடநாட்டு கேஸ். அது அந்த கேஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, அது கரெக்டு தான், ஆனா ரொம்ப வருஷத்துக்கு முன்னால இருந்து வருது. இந்த அரசியல் சட்டம் வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு 300 வருஷங்களுக்கு முன்னாலேயே அந்த கிளாஸ் அதில் இருக்க ஆகமத்துல, அப்ப அதுதானே நிற்கும் அப்படின்னு ஆர்கியூ பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டு செவல்ட்ல அடிச்சுது. என்னன்னா, அப்படிலாம் கிடையாது, இது வந்த பிறகு அதுக்கு முன்னால எத்தனை வருஷத்துல நீ ஒரு 300 வருஷம் இல்ல, 3000 வருஷம் இல்ல, 3 லட்சம் வருஷமா நீ சொன்னாலும் இதுதான் நிற்குமே தவிர இதை தூக்கி எறிஞ்சிருட்டான். அப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க 2002 அந்த வி ராஜ் குடும்பம் இந்த கேஸ்ல, கேரளா கேஸ்ல வந்து என்னன்னா, இதுக்கு பின்னால ஒரு நாள் முன்னால இருந்து நீ எவ்வளவு கால யுகமா வச்சாலும் அது இங்கே செல்லாது. Because இந்த இந்தியா இந்த சட்டத்தினால் கவர்ன் பண்ணப்படுதே தவிர உன்னுடைய வேறு விஷயங்கள்னால அது கவர்ன் பண்ணப்படலை என்று விதித்து மிக அற்புதமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெரிய இது. இப்ப அது அத்தனையும் இப்ப இந்த இளையராஜா கேஸ்ல பொறுத்தவரை அது அப்படியே அதனுடைய நீட்சி தான் அதுல. இங்க இப்ப நம்ம இப்போ இன்னும் இந்த ஆகத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இளையராஜா பார்க்கலாம். இப்ப என்ன பண்ணா அது வைணவத்துல வந்துடுது. நான் சைவ ஆகமத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிறேன். போய் வைணவத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா சைவத்துல 28 ஆகமம் இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு ஆகமம்னு சொல்றான். இப்போ அதுல பல பிரச்சனைகள் விட்டு வைணவத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வைகானசம், இன்னொன்று வந்து பாஞ்சராத்திரம். இது ரெண்டு தான் இருக்கு. இந்த இப்போ உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாக புரியணும்னு சொன்னா, பாஞ்சராத்திரம் என்பது தென்கலை, வைகானசம் என்பது வடகலை.
ஓ
இப்போ புரிஞ்சிட்டுல முகத்திலேயே ஒரு தெளிவு தெரியுது.
ம் ஆமா ஆமா சரி ஆமா.
அதான் இவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாது. ஏன்னா அவனுடைய கான்செப்டே வேற, அவனுடைய பிரின்சிபிள்ஸே வேற, இவனுடைய அதே தான்.
அதனா யூ வடிவில வி வடிவில போடுறதானே?
ஆமா, அந்த அடையாளத்துல தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம்
அந்த அடையாளத்துல ஏற்பட்ட சண்டையில ஒரு யானைக்கே பிடிக்காம அதுவே செத்து போச்சுன்ட்டு நம்ம அந்த தீர்ப்பெல்லாம் பார்த்தோம்.
ம் ம்
யூ போடுறியா ஒய் போடுறியா அது ஒரு பக்கம் போட்டோம். அது இந்த வடவர்களுடைய வடகலையுடைய வந்து வைகானசம் அது முழுக்க முழுக்க திவ்ய பிரபந்தத்தை ஏற்றுக்கொள்ளாது. தமிழ்ல பாடுறதை அது ஏற்றுக்கொள்ளாது.
இது வடகலை, இது வடகலை.
வடகலை வடகலை தமிழ்ல இருக்கிற தென்கலை இருக்குமா, அவங்களுக்கு வந்து 4000 திவ்ய பிரபந்தம் தான் வேதமே.
சரி.
அவங்களுக்கு தெளியாத மரநிலங்கள் தெளிவிக்கின்றாய் அப்படின்னு அதை வேதத்தை எது எதெல்லாம் தெளிவில்லையோ அத்தனை இதுல தான்டா தெளிவாகுது என்று சொல்லுகிறார்கள். அவங்க செந்திரத்து தமிழோசைன்னு சொல்லிட்டு வேதாந்த தேசிகர் பாடுறாரு. இத்தனைக்கு அவர் வைகானசம் அந்த கேம்ப்ல இருந்துட்டு இந்த கேம்புக்கு பாடுறாரு. அது அவ்வளோ அளவாக ஆழ்வார்களை ஏத்துக்கிட்டார். இந்த வடகலையில் இருக்கோம் ஆழ்வார்களை ஏத்துக்க மாட்டான். ஆனால் அவங்களுடைய செல்வாக்குனால பல வைணவ கோயில்களை அவங்க கட்டி ஆள ஆரம்பிச்சிட்டான், நிர்வாகத்துக்கு வந்துட்டான். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீரங்கம்.
ஓ, இது வந்து வடகலை கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
ஆமா, வடகலை கட்டுப்பாட்டில் இருந்தது. அதை மாத்தினவர் ராமானுஜர். அங்க ராமானுஜர் போகும்போது அது வடகலை, அதுக்கப்புறம் அதை மாற்றி இதுக்கு தென்கலைக்கு மாத்தினார். அதுல பெரிய அவரை யாராலும் எதிர்க்க முடியாது, இந்த அளவுக்கு அவர் பெரிய நிலையில இருந்ததுனால அது ஒரு மாதிரி போச்சு. இப்போ ஆனாலும் இன்னைக்கு கூட காஞ்சிபுரத்தை வந்து வருஷா வருஷம் சண்டை போட்டுக்கிறான். தென்கலையும் வடகலையும் இது சாப்பாடு போடுறது, நைவேத்தியம் பண்ணதெல்லாம் உட்காந்து சண்டை போட்டுன்னு உட்காந்துருக்கான். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இப்ப இவனுக்கு வந்து என்னன்னாக்கா காட்டுல போய் வழிபாடுறது, அவனுக்கு வந்து ஐடல் வர்ஷிப்பே கிடையாது. இந்த வடகலைக்கு ஐடல் வர்ஷிப் கிடையாது. ஆனா காலப்போக்குல இந்த மாதிரி ஒண்ணு கோயிலை வச்சு ஏதோ கண் முன்னால ஏதோ ஒன்று காட்டினாதான் ஒவ்வொருத்தனும் பக்தி வருது அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணாங்கன்னா, சரி வேற வழி இல்லட்டு அவன் இதுக்கு தழுவிக்கிட்டான், எம்ப்ரேஸ் பண்ணிக்கிட்டான். அவன் தழுவிட்டு தன்னுடைய அது வேதத்தையும் வச்சுக்கிட்டு கூட இதையும் சேர்த்துக்கிட்டு இது பண்ணான். ஆக ஆகமங்கள், பாஞ்சராத்திர ஆகமங்கள்ல பல விஷயங்கள், அதுலயும் குறிப்பா உருவ வழிபாட்டுக்குரிய அத்தனையும் உருவ வழிபாடு அல்லாத வைகானசம் ஏத்துக்குச்சு. ஏற்றுக்கிட்டு அவன் அது உள்ளது பட்டான். அதை வழியாக அவன் வந்து அவங்களுடைய செல்வாக்கின் காரணமாக அங்கே நிறைய கோயில்களை நீங்க வந்து அவங்க கைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் மாத்தினவர் இவர் தான், நம்ம ராமானுஜர் மாத்தினார்.
ராமானுஜர்.
அப்ப இந்த நிலையில வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்ப இது வந்து ஆகம விதின்னு வைகானத்துல சொல்ல முடியாது. ஏன்னா முக்காவாசி இதுல இருந்து தானே எடுத்துட்டு இருக்கான். அதனால இதுல என்ன விதின்னு சொன்னாலும் அது பாஞ்சரத்துல இருந்து அவன் எடுத்ததா இருக்கும். அப்ப நம்ம வைகானத்தை கொஞ்சம் இப்படி ஒதுக்கி வச்சிடலாம் இப்போதைக்கு. இப்ப இது பாஞ்சராத்திரம் பாஞ்சராத்திர விதி என்று சொன்னீங்கன்னா முழுக்க முழுக்க 4000 திவ்ய பிரபந்தம் வந்து ஆழ்வார் இவங்க தான் மொத்தம். இதுல அந்த ஆகமத்துல என்ன பண்றாங்கன்னா எல்லா ஜாதிக்கும் தீட்சை பண்ணிடுவான். எல்லா அதுல ஜாதி வித்தியாசமே கிடையாது, எல்லா ஜாதிக்கும். அவன் அந்த சமாச்சாரத்தை விட்டுருவான். இவனுக்கு வந்து ஜாதி பேதமே கிடையாதுங்க. பாஞ்சராத்திரத்துக்கு ஜாதி பேதமே கிடையாது. அதனால ஈர்க்கப்பட்டு தான் இந்த பக்கம் வந்தாரு இவரு, நம்ம ராமானுஜர் வந்து அதுல பெரிய புரட்சிகள்லாம் பண்ணார். ஜாதி பேதம் இல்லாம தீட்சை நடக்குது. தீட்சத்தை வந்து இனிஷியேஷன் இருந்தது. அந்த இனிஷியேஷன் இருந்தா தான் அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஹையர் ஸ்டேஜுக்கு உங்களால் போடும் வழிபாட்டுல.
கோயில் வழிபாட்டுக்கும் நீ அங்கே வர முடியும். அப்படின்னா என்ன பண்ணா அங்கே உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கருவறைன்னு ஒன்று இருக்கு. கருவறை பிரச்சனை இப்போ அது விட்டுருவோம். அது கருவறை உள்ள போ நாமளாலும் போகலான்றது அடுத்து அனைத்து அச்சராகலாம் என்பது அது தனி சப்ஜெக்ட். இப்போ அதுக்கு முன்னாலே இது ஒரு மண்டபம் இருக்கு.
இப்ப இது அனைத்து ஜாதி கருவறை பிரச்சனை கூட இல்ல, அர்த்த மண்டபத்துக்குள்ள போறதுக்கே பிரச்சனை.
அர்த்த மண்டபத்துக்கு தான்.
இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வரலையா? இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு நான் பிராமின் கூட அங்க போலையா?
எதுக்கு எப்போ எங்க
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் அர்த்த மண்டபத்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நான்.
எல்லாம் போயிருக்கான். அதானே சொல்லிட்டு இருக்கு இப்போ இவ்வளவு நேரம்.
அப்ப ஏன் ilayaraja issue?
இது வேணும்னே பண்றாங்க, வேணும்னே பண்றாங்க. என்ன விவரம் கூட தெரியாம அந்த ஜாயிண்ட் கமிஷனர் வந்து மடாதிபதிகள் போகலாம், இவர் போகலாம், அர்ச்சகர் போகலாம், சில கோயில் பரிசாரர்கள் போகலாம். இவங்க இந்த மூணு வகையினர் தவிர வேற யாரும் உள்ள போக முடியாதுன்னு தப்பா சொல்லிட்டு அவன் எழுதி கொடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நடைமுறையில் இருக்கிற விஐபி அத்தனை பேர் அங்க உள்ள வர்றான்.
பக்தர்கள் போக முடியாது.
பக்தர்கள் போனா பக்தர்களை ரொம்ப குறை, நிறைய சிறப்பு கட்டணம்லாம் கட்டினா உள்ள விட்டுருலாம், அவ்வளவுதான்.
நடிகர் சிவகுமார் ஒரு முறை இதை சொல்லி பிரச்சனை ஆயிடுச்சு.
இப்ப அதுதான் நான் அவங்க பேசும்போது சொன்னேன், வாரியார் சாமியார் உள்ள விட்டுருக்கான், ஆறுமுக நாவலர் உள்ள விட்டுருக்கான், இன்னும் இந்த மாதிரி பெரிய ஆட்கள் பல பேரை உள்ள விட்டுருக்காங்க. அங்க நின்று எல்லா ஆதீனங்கள் யாரா இருந்தாலும் ஆதீனமோ ஜீயர் வந்தா உள்ள இருக்கிறான். இது என்னன்னா ஜீயர்கள்னு பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் பிராமின்ஸ்,
ஐயங்கார் அம்மன்
ஐயங்கார் அவங்களாம். ஆதீனங்கள்லாம்
வேளாளர்களா இருப்பாங்க.
நான் பிராமின் வச்சுக்கலாம், அது என்ன வேலை, நான் பிராமின், நான் பிராமின்.
நான் பிராமின், நான் பிராமின்.
இப்போ இது பிரகாரம் இவன் என்ன சொல்றான்னா தலித்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றான்
ஆமா ஆமா ஆமா
மறைமுகமா. அதனால தான் அவரை நிறுத்துறான். தலித்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி இவங்க அத்தனை பேர் நான் பிராமின்ஸ் போறாங்க, அவனுக்கு நீயே அவனுக்கு எல்லா மரியாதையும் கொடுத்து அங்கேயே பரிவட்டம் கட்டுறியே, அப்ப தலித்து உள்ள வரக்கூடாதுன்ற அது எப்படி சரியா? அவன் சூத்திரம் தானே சொல்றாங்க.
ஆமா, இடைநிலை ஜாதி, இவங்க பட்டியல் சமூகம்.
அவனை உள்ள விடுறியா,
என்ன சொல்ல போனா பட்டியல் சமூகங்கிறது சூத்திர இழிவு நீங்கியவர்கள், பஞ்சமர்கள்.
அவனை அங்கே உள்ள, ஆமா அவன் அங்க உள்ள விட்டுட்டு அப்புறம் இது ஆகம விதின்னு ஏமாத்துறது பொய்யாவே. ஆகம விதின்னு, ஆகம விதின்னு தான் அவனை ஏன் உள்ள விட்டான்? உள்ள உள்ள கூட்டத்துல ஏன் அவனை ஏன் உள்ள விடுறான்?
அப்ப இவங்க வசதிக்கு ஏற்பதான் ஆகமம்.
வசதிக்கு எப்ப மாத்துறான். இப்போ நாங்க நேற்றுக்கெல்லாம் ஆர்குமெண்ட்லாம் பண்ணி இது சொன்ன பிறகு உடனே என்ன பண்ணா, ஐயா போகலாம் நான் கூட பார்த்துருக்கேன் அப்படின்னு ராமசுப்ரமணியம் பேசுறாரு. அது அவருக்கு இருக்கிற கட்டுப்பாடுகள் அது ஒரு பக்கம் விட்டு. அப்போ என்னன்னா இது மாதிரி பல பேர் போயிருக்காங்க, போகிறாங்க, உள்ள போய் நிற்கலாம். நீ என்ன சொல்லிருக்கேன், இப்போ வந்து இவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ கூட்டம் உள்ள நிற்க முடியாதுங்க, இது சின்ன இடம்.
அவரை மட்டுமா கூட்டி போயிருக்கலாம்ல.
அந்த சின்ன இடத்துல ஒரு 10 பேரை கூட்டு வாங்க, யாரும் வேணான்னா பரிசாரர்கள்னு சொல்றாங்க, எத்தனை பேர் உள்ள போவான்? பரிசாரர்கள் எத்தனை பேர் போவான்? இப்ப இந்த கூட்டத்துல வந்திருக்காங்க, அவங்க விஐபிஸ்ல வந்து ஒரு 10 பேரை உள்ள விட்டு நீனும் கூட வந்து இது பண்ணிட்டு போகலாமே, உன்னை யார் தடுக்க சொன்னது? அதை தான் நான் சொன்னேன். ஏன் இவர் நீங்க ஏதோ ஒரு காரணத்தை அனுப்புறீங்கன்னா அந்த காரணம் எல்லாரும் தெரிஞ்ச காரணம் சொல்ல முடியல, அது ஏதோ தலித்துன்றது தான் எல்லாரும் தெரிஞ்ச விவகாரம். இப்ப என்னன்னா நீ தலித்துக்கு போய் வானான்னு சொல்றிய, அந்த ஆண்டாள் கோயில் அது ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி அதுதான் ஒலிப்பாயெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. திருப்பாவை 30 பாட்டு இருக்கு, 30 பாட்டுலையும் அது வந்து அந்த இடை சிறுமிகளை தானே அவர் கூட்டும் போய் நான் சாமி காட்டுன்னு அழைச்சி போனது.
இடைச்சி, அந்த இடைச்சிகளை தான் அவரை தோழியா வச்சு ஒரு இடத்துல கூட எனக்கு இந்த பிராமணத்தை எனக்கு தோழின்னு சொல்லலை, ஒரு பாட்டிலையும் வரல. அது
இடையர் சமுதாயம், கோணார் சமுதாயத்தை தான் சொல்லியிருக்காங்க.
முழுக்க முழுக்க கோனார் சமுதாயம் தான் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு அந்த தோழியெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சி அவளே உள்ள கூப்பிட்டும் போறா, நீ யார் தடுக்கிறதுக்கு? அவளுடைய கோயில், நீ எப்படி தடுக்கிறது?
இல்ல, இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்தணும். ஆகமங்கள்ங்கிறது இப்ப இருக்க இந்த கட்டுப்பாடுகள்ங்கிறது, இந்த ஆகமங்கள்ங்கிறது தமிழர்களுக்கு சொந்தமானதா, ஆரியர்கள் எழுதுதா?